வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீரை பாருங்களேன், தண்டு கீரை தன்னால் முளைச்சிருக்கு. இந்த அவ்வளோ குயிக்காக வளர்ந்துருச்சு. ஒரு வாரம் அப்படி தான் ஆகுது. இதனுடைய செடியை நான் கவனிக்கவே இல்லை. இவ்வளோ பெருசு இருக்கும்போது பார்த்தேன். அதுக்குள்ளே ஒரு வாரத்தில் கட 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 கடன்னு அபார வளர்ச்சியாக இருக்குது. இது ஒரு செம்ம வெரைட்டி. இது வந்து கிராமத்துங்களில் சும்மா முளைச்சிட்ருக்கும் நிறைய நிலத்துங்களில். அது யாரும் பெரும்பாலும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த தண்டு நம்ம மாரியம்மன் பண்டிகை அப்போது இந்த தண்டு போட்டு கருவாட்டு குழம்பு அது மாதிரி செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது போடாமல் அது ஒரு சாங்கி மாதிரி வச்சுருக்காங்க. தண்டு கீரை போட்டு கருவாட்டு குழம்புல சமைக்கிறது. இந்த கீரையை பொரியல் பண்ணலாம், கடையலாம், சூப்பராக இருக்கும் அந்த கீரை. பாருங்கள் எவ்வளோ இந்த இலைகள் ஒரு வடிவங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நெற்றிக்கண் மாதிரி இருக்குது. நெற்றிக்கண் வடிவம் எல்லா இலைகளுக்குமே இந்த நெற்றிக்கண் வடிவம் இருக்குது. சிவ பார்வதியோட அவதாரங்கள் தான் எல்லாமே. ஏதோ ஒரு விதத்தில் அந்த வடிவங்கள் பார்த்திங்கன்னா அது மாதிரி தான் இருக்குது. நிறைய இலைங்க, செடிங்களோட இலைங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த கீரை, இந்த ஒரு கீரையே ஒரே ஒரு தண்டு தான். இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய தண்டு. நான் இப்போது பார்த்து 1 வீக்கில் இவ்வளோ வளர்ச்சி இருக்குதான்ட்டு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா என்ன ஒரு உரம் அதில் கிடச்சிருக்குன்னு தெரியுது. இந்த தொட்டியில் இதுக்குள்ள இந்த குப்பைக்கீரை வேறு, இது கூட விதைங்க எடுத்து நம்ம சேர்த்து வச்சு விதைச்சி எடுக்கலாம். நிறைய குப்பைக்கீரை முளைச்சி கிடக்கு. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சிறுகீரை, சிகப்பு சிறுகீரை. இதில் அந்த மாதிரி விளைஞ்சி இங்கே பாருங்க, விதைக்காக விட்டுட்டேன் நான். இந்த சிகப்பு கீரை, சிகப்பு சிறுகீரை ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன். அந்த தண்டு அதே மாதிரி தான் அந்த கீரையும் இருக்கும் டேஸ்ட்டு. இதில் வந்து இந்த நெல்லிக்காய் செடி நட்டு வச்சேன். அதுக்கு உண்டான மண் கத்திரிக்காய் செடி பிடிச்சிக்கிச்சு. நெல்லிக்காய் செடி நட்டு வச்சதுக்கு இங்கே பாருங்கள், இது நெல்லிக்காய் செடி. இதுக்கு தான் அந்த மண் அந்த தொட்டி ரெடி பண்ணோன்னா அதுக்கு ஏற்கனவே மஞ்சள் இருந்துச்சு. அந்த மஞ்சள் எடுத்துகிட்டு அப்படியே வேறு ஒரு தொட்டியில் இருக்கிற மண்ணை எடுத்து அது ஃபுல்ஃபில் பண்ணிவிட்டு இதை வச்சுட்டேன் நான். ஏன்னா அந்த தொட்டியெல்லாம் தூக்கி என்னால் பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த அண்டவாயு கீரை. இதெல்லாம் ஒரு பயங்கர மெடிசன் கீரை. துளசி, கருந்துளசி அது வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்க, வெள்ளை சங்குப்பூ அது தன்னால் முளைச்சி அது வளர்ந்துருக்கு. இந்த பாருங்க பருப்பு கீரை. இந்த கொடி தரப்பசில் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்க. அது பாட்டுக்கு போயின்னு இருக்கு, கணக்கு இல்லை. இந்த இதெல்லாம் பிடுங்கி கோழிக்கு போடும். கோழி நல்லா சாப்பிடும். இதையும் சாப்பிடும், இது சாப்பிடும், இதெல்லாம் சாப்பிடும். கொஞ்சம் ராங் பண்ணும் சில கீரைங்களை சாப்பிட மாட்டேன்ட்டு. இந்த புல் சாப்பிடும். ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபுட்டு எதுன்னா இந்த புல் தான் அதுக்கு. இந்த புல் இந்த கீரை போட்டு பார்ப்போம் சாப்பிட்டு. என்னோட அதிசய கீரை மரம் அது. கீரை மரம் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குது. எங்கேருந்தோ விதை வந்திருக்கு, அப்படி வளர்ந்துருக்கு. இதிலிருந்து கொஞ்சம் நம்ம விதைய எடுத்து இன்னும் நிறைய ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன். ஓகே, thank you. இந்த வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.